அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரத்துல ஆறு ஏழு பாருங்களேன். யூதர்கள் தங்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படி ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். இப்ப இன்றைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுல இருக்கிற மூன்று காரியம், தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு, அதை நம்ம பார்க்கிறோம். இங்க நமக்கு எல்லாம் தெரியும் இந்த சம்பவம். கல்யாண வீட்டிலே இயேசு அழைக்கப்பட்டிருக்கிறார். திராட்சரசம் குறைவுபட தொடங்குகிறது. அப்பொழுது இயேசுவின் தாய் வந்து சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை. அப்ப என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரியாள் சொல்றாங்க வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதே போல அவங்களும் இயேசுவின் கட்டளைக்காக காத்திருக்கிறார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள். அப்ப இது என்ன அப்படின்னா, ஆறு கற்சாடி. அப்ப மண்ணினால் செய்த ஒரு கற்சாடி அங்கே இருக்கிறது, ஒரு பாட். ஆறு. அப்ப கற்சாடின்னு சொல்றப்ப ஒரு மண் பார்த்தீங்கன்னா நம்மளை குறிக்குது பாருங்க, வெறுமையான கற்சாடி. அப்ப மண்ணான மனிதர்கள் பாருங்க நம்ம. அப்போ மண் பாண்டங்களிலே இந்த பொக்கிஷங்களை பெற்றிருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய வெறுமை, நம்ம பூ உலகத்தான் வந்து ஒதுக்கி வெளியே வச்சிருக்கிறான் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன முடியும், இதோட பர்பஸ் என்ன, இவெல்லாம் அப்படியே ஓரமா போடுங்க அப்படின்னு வச்சிருக்கிறான். ஆனா ஆண்டவர் உலகத்திலே இழிவாய் தோன்றினவைத்தான் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தான் அவர் தெரிந்து கொள்ளுகிறவர். அதிலே அவர் சிறந்தவரும் கூட. ஆமென். அப்ப கற்சாடிகளை அவர் கண்டு வேலைக்கார பார்த்து சொல்றாரு, சாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை இன்று நிரப்ப போகிறார். கர்த்தர் இன்று உங்கள் வெறுமையை போக்க போகிறார். கர்த்தர் உங்களை காண்கிற தேவன். மனிதர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள், கர்த்தர் கண்டிருக்கிறார். வெறுமையா இருக்கிறீர்கள், கர்த்தர் கண்டிருக்கிறார். கர்த்தருக்கு உங்களை குறித்து நன்கு தெரியும். ஆமென். அடுத்து பாருங்க என்ன சொல்றாருன்னா, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள். இப்ப அந்த தண்ணீர்ன்றது என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல கர்த்தருடைய வசனம். அப்போ எபேசியர்ல படிச்சீங்கன்னா தெரியும் பாருங்க, தண்ணீர் வந்து தேவ வசனத்தை குறிக்கிறதா இருக்கிறது. அப்ப ஆண்டவர் சபையை எப்படி சுத்தம் பண்றாரா, வசனத்தின் மூலமாய், தண்ணீர் என்கிற வேத வசனம். அப்போ இந்த ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொல்லும் பொழுது என்னன்னா, இந்த மண் பாண்டம் கர்த்தருடைய வார்த்தையால் நிரம்பி இருக்க வேண்டும்.
ஆமென். அவர்கள் நிறைய நிரப்பினார்கள். அப்ப இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்கணும் பாருங்க, தியானிக்கணும். நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய மனதையும் கர்த்தருடைய வசனத்தினால் நிரப்ப வேண்டும். இன்னைக்கு நம்ம ஃபேஸ்புக் ரீல்ஸ் பார்க்குறோம், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ் பார்க்குறோம், இது அப்புறம் நியூஸ் கேட்குறோம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறோம். இதாலேயே நம்முடைய மனது நிரம்பி இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அங்கே விசுவாச குறைவு உண்டாகிறது, நம்பிக்கை இல்லாமல் போகிறது, சூழ்நிலை பெரிதாய் தோன்றுகிறது, பயம் வருகிறது. ஆனால் நம்ம கர்த்தருடைய வார்த்தையினால் நம்முடைய மனதையும் இருதயத்தையும் நிறைத்திருப்போம் என்று சொன்னால், நம்ம பேசும் பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை பேசுவோம், நம்ம யோசிக்கிறதும் கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில் இருக்கும் இல்ல? அப்ப அவர்கள் நிறைய நிரப்பினார்கள். நிறைய நிரப்பினதுனாலே என்ன நடந்ததுன்னா, அற்புதம் விளங்கியது, அற்புதம் நடந்தது. ஆண்டவர் தன் மகிமையை வெளிப்படுத்தினார். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் தன் மகிமையை வெளிப்படுத்தணும்னா நம்ம இந்த மண்பாண்டத்துல கர்த்தருடைய வசனத்தை நிரப்ப வேண்டும். ஆமென். அப்ப இன்னைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கலாம், ஆனா உங்களை கொண்டுதான் மகிமை வெளிப்பட போகிறது, உங்களை கொண்டுதான் அவர் கிரியை செய்ய போகிறார். எனவே நான் சொல்லுகிறேன், இந்த வல்லமையான கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் தியானியுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது இந்த கர்த்தருடைய வார்த்தை. அநேகருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தேவை, அதற்கு கர்த்தருடைய வார்த்தை அவசியம். எனவே தேவன் உங்களை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில கிரியை செய்ய விரும்புகிறார். அதற்கு ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, என்னுடைய வார்த்தையை தியானி, என்னுடைய வார்த்தையில் நிலைத்திரு, என்னுடைய வார்த்தையை தியானி, அதுவே உனக்கு வெற்றியை கொடுக்கும், அதுவே உனக்கு சுக வாழ்வை கொடுக்கும், அதுவே உனக்கு தேவையான சகல பதில்களையும் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தையினால் உங்கள் இருதயத்தையும் மனதையும் நிரப்புங்கள். கர்த்தருடைய வார்த்தையை தியானியுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்கள், கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையிலே உங்கள் எண்ணங்களும் வார்த்தைகளும் இருக்கட்டும். கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும், அற்புதங்களின் மேல் அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்களாக. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.